அன்பார்ந்த மகர ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் வெள்ளம் போல் உங்கள் வீடு நோக்கி வருகிறது. யோகங்கள் உங்களின் செல்வத்தை பெருக்கி இனி ராஜ வாழ்க்கை உங்களுக்கே. மகர ராசிக்காரர்களே, அடுத்த நூறு நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். பொதுவாகவே மகர ராசி என்பது மெதுவாக ஆனால் உறுதியான வளர்ச்சியின் சின்னம். இந்த ராசிக்காரர்கள் பிறந்தது பொறுமைக்கும் நிலைத்தன்மைக்கும் தலைமைத்தன்மைக்கும். அவர்கள் எப்போதும் தங்கள் இலக்கை அடைய மெதுவாக இருந்தாலும் நிச்சயமாக என்ற மனப்பாங்குடன் முன்னேறுவார்கள். உலகம் அவர்களை சில நேரங்களில் குறைத்து மதிப்பிடும், ஆனால் இறுதியில் அவர்களே எல்லோரையும் ஆச்சரியப்படுத்துவார்கள். அதே போல மகரம் ராசிக்காரர்கள் மிகுந்த ஒழுக்கம், பொறுப்பு, சிந்தனை ஆழம் கொண்டவர்கள். அவர்களின் மனம் ஒரு அமைதியான கடல் போல ஆழம் நிறைந்தது. அவர்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கடின உழைப்பும் கனவும் எரிகிறது. வாசனையில்லாத பூ போல மெல்ல மலர்ந்து பிறகு உலகம் அவர்களை பாராட்டும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் உழைப்பில் நம்பிக்கை வைத்தவர்களும் தங்கள் கை வலிமையில் வாழ்பவர்களும். அவர்கள் எதையும் சாதிக்க கடின உழைப்பையும் பொறுமைகளையும் இணைத்து செயல்படுவார்கள். தொழிலில் ஆரம்பத்தில் சவால்கள் வந்தாலும் அவர்கள் எப்போதும் தங்கள் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். இறுதியில் அதே உழைப்பு அவர்களை அதிகாரமும் செல்வமும் கொண்டவர்களாக மாற்றும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் நிதானமான முடிவெடுப்பாளர்கள். ஒவ்வொரு படியும் திட்டமிட்டே வைப்பார்கள். அவர்கள் மேலாண்மை, நிர்வாகம், அரசு துறை, கட்டிடத் தொழில், கணக்கு, சட்டம் போன்ற துறைகளில் சிறப்பாக பொருந்துவார்கள். வேலைக்கு செல்வதற்காக அல்ல, வேலைக்கே உயிர் கொடுப்பவர்கள் இவர்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு நாள் உயர் பதவியும் மரியாதையும் நிச்சயம் கிடைக்கும். மேலும் பிறந்த ஜாதகத்தில் சனி மற்றும் குரு நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு அரசு அளவிலான மரியாதை வரும். ராஜயோகம் என்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கே ஏற்படும் உழைப்பின் மூலம் பெற்ற ராஜ வாழ்க்கை. இவர்களின் புகழ் மெல்ல மலர்ந்து இறுதியில் அமைதியான ஆட்சியில் நிலை பெறும். மக்கள் இவர்களை அளவில்லா பொறுமையின் சின்னம் என்று கூறுவார்கள். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் வயதுடன் வளர்வது போல இருக்கும். இருபத்தெட்டு வயதுக்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் மாறுதல்களின் ஒளி ஆரம்பமாகும். சிறிய முயற்சிகளும் பெரிய பலன்களாக மாறும். பிறருக்கு கிடைக்காத வாய்ப்புகள் இவர்களுக்கு அமைதியாகவும் நேர்மையாகவும் வரும். அதே போலதான் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிலம் மற்றும் வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் பெற்றவர்கள். அவர்களுக்கு சொந்த வீடு இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் தாங்களே கட்டும் வீடு தங்கள் சின்னமாக மாறும். சனிக்கிரகம் இவர்களுக்கு மெதுவான ஆனால் உறுதியான செல்வ வளர்ச்சி தரும். ஒருமுறை வீடு கட்டினால் அது சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட நிலைத்தன்மை தரும்.
ஆரம்பத்தில் சாதாரண வாழ்க்கை கொண்டாலும் பின்னர் அவர்கள் ஆடம்பர வாழ்க்கைக்கு உயர்வார்கள். வெள்ளிக்கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் கார், நவீன வசதி, சுக வாழ்க்கை கிடைக்கும். அவர்கள் வாங்கும் பொருள் சாதாரணமல்ல, நீண்ட நாட்களுக்கு மதிப்பு தக்க வைத்துக் கொள்வது. அவர்கள் ஆடம்பரம் காட்ட மாட்டார்கள், ஆனால் அமைதியாக அதை பெறுவார்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதை விட அதை பாதுகாப்பது எப்படி என்று தெரிந்தவர்கள். அவர்களுக்கு செல்வம் மெதுவாக வந்து நிலைத்து நிற்கும். ஒருமுறை செல்வம் சேர்ந்தால் அது தலைமுறைகளுக்கு போதுமானதாக இருக்கும். அவர்கள் ஒரு ஒரு நாளில் கோடீஸ்வரராக மாற மாட்டார்கள், ஆனால் ஒரு வாழ்க்கையில் நிச்சயமாக மாறுவார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் காதலில் மிகுந்த நேர்மையும் உண்மையும் கொண்டவர்கள். அவர்கள் அன்பை வார்த்தைகளில் அல்ல, செயல்களில் காட்டுவார்கள். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை நிலையாகவும் அமைதியாகவும் மாறும். குடும்பத்தில் அவர்கள் அடித்தளம் போல இருப்பார்கள். எல்லோரும் இவர்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். மேலும் மகர ராசியினரின் மனம் ஒரு பாறை போல உறுதியானது. எத்தனை சிரமங்கள் வந்தாலும் அவர்களின் உள்ளம் சிதையாது. மன அழுத்தம் என்ற சொல் அவர்களுக்கு அருகில் வராது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டவர்கள். தியானம், அமைதியான சூழல், இயற்கையின் நட்பு இதை விரும்புகிறவர்கள் இவர்களே. சொல்லாமல் செய், இதுதான் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை தத்துவம். அவர்கள் விளம்பரம் செய்ய மாட்டார்கள், ஆனால் சாதனை செய்து உலகம் அவர்களை காண வைக்கும். ஒவ்வொரு தவறும் அவர்களுக்கு ஒரு பாடமாகும். ஒவ்வொரு வெற்றியும் அடுத்த நிலைக்கு செல்லும் படியாகும். மேலும் மகர ராசி நபர்கள் தொழிலில் மிகவும் கட்டுப்பாடும் பொறுப்பும் உடையவர்கள். மேலாளராகவும் நிர்வாகிகளாகவும் தொழில் முனைவராகவும் உயர்வார்கள். அரசியல், கட்டிடம், நிர்வாகம், பங்குச்சந்தை அல்லது அரசு துறை இவை எல்லாமே இவர்களின் அதிர்ஷ்ட துறைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை இவர்களுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி காலம். குறிப்பாக அவர்கள் பணத்தை மதிப்பார்கள், அதையே வாழ்க்கையின் அடித்தளமாக நினைப்பார்கள். பணம் வருவது அவர்களுக்கு தாமதமாகலாம், ஆனால் வந்த பிறகு நிலையாக இருக்கும். நிதி மேலாண்மை இவர்களிடம் ஒரு இயல்பான திறன். ஒருமுறை செல்வம் சேர்த்தால் அதை யாரும் குலைக்க முடியாது. வீடு இவர்களுக்கு ஒரு கனவு அல்ல, ஒரு கடமை. சிறிய வயதில் தங்கிய வீடு பெரிதாக மாறும். சனி, குரு, செவ்வாய் இணைந்த யோகம் இவர்களுக்கு வீட்டு அதிர்ஷ்டத்தை தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது காலகட்டத்தில் நிலம் வாங்கும் அல்லது சொந்த வீடு அமைக்கும் வாய்ப்பும் உறுதி. மகரம் ராசிக்காரர்கள் கார் வாங்கும் போது அதனை பெருமையாக கருதப்பட்டார்கள். அது அவர்களின் கடின உழைப்பின் அடையாளம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இடையில் கார் வாங்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் வாகன வசதி ஏற்படும். கருப்பு, சாம்பல், வெள்ளி நிற வாகனங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டமானவை. அதேபோல் ராஜயோகம் இவர்களின் பிறவி செல்வம். சனி இவர்களின் அதிபதி என்பதால் தாமதம் இருந்தாலும் நிச்சயமான ராஜயோகம் உண்டு. அவர்கள் பின்வரும் வயதில் உயர்வை பெறுவார்கள். நாற்பது வயதிற்கு பிறகு இவர்களின் பெயர், புகழ், மரியாதை எல்லாம் பல மடங்கு உயரும். அவர்கள் வெற்றி தாமதமாகலாம், ஆனால் தவறாது வரும்.
மேலும் மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதி, பொறுப்பு, நம்பிக்கை கொண்டவர்கள். பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள். தம்பதியர் வாழ்க்கை மெல்லிய ஆனால் உறுதியான பாசத்தால் நிரம்பும். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் அமைத்து கொடுப்பார்கள். கல்வி, செல்வம், நற்பெயர் எல்லாம் குழந்தைகளின் வழியாக பெருகும். அதே போல சனி அவர்களுடைய அதிபதி என்பதால் வாழ்க்கையில் சில கடின பரிசோதனைகள் வரலாம். ஆனால் அவை அவர்களை உடைக்காது வடிவமைக்கும். தாமதம், தடைகள், தவறுகள் எல்லாம் ஒரு பெரும் வெற்றிக்கான தயாரிப்புகள். அவர்கள் கஷ்டத்தின் வழியே ராஜயோகத்தை அடைவார்கள். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு காலப்பகுதி மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம். தொழில், வீடு, வாகனம், செல்வம் அனைத்திலும் வளர்ச்சி உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் குரு இவர்களின் லாபஸ்தானத்தை பார்க்கும். அதுவே பெரிய மாற்றத்திற்கான தொடக்கம். வாழ்க்கையில் புது நிலை, புது பிரகாசம், புது செல்வம் அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். ஏனென்றால் மகரம் ராசியினருக்கு வெளிநாடு என்பது வெறும் பயணம் அல்ல, அது ஒரு புதிய வாழ்க்கையின் வாசல். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை வெளிநாட்டில் கல்வி, தொழில், வணிகம் அல்லது நிரந்தர குடியிருப்பு ஆகிய வாய்ப்புகள் திறக்கப்படும். அவர்கள் எந்த நாட்டிற்கு போனாலும் அங்கே தங்களின் பெயரை உயர்த்துவார்கள். எங்கிருந்தாலும் உழைப்பின் வழியே உயர்வேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ்பவர்கள் இவர்களே. மகரம் ராசியினர் வெளிப்படையாக கடினமானவர்கள் போல தோன்றினாலும் உள்ளத்தில் மிகுந்த ஆன்மீக தாகம் கொண்டவர்கள். தியானம், யோகா, தேவார பாடல்கள், பூஜை, அமைதி இவர்களின் வழியாக தங்கள் மனதை சமநிலைப்படுத்துவார்கள். சனி கிரகத்தின் கருணையால் அவர்களின் ஆன்மா பரிணாமம் அடையும். வாழ்வின் கடினங்கள் அவர்களை தெய்வீகத்திற்கே இட்டுச் செல்கின்றன. ஏனென்றால் அவர்கள் சின்ன வயதிலேயே ஆழமான சிந்தனை கொண்டவர்கள். எளிய பாடங்களிலும் அவர்களுக்கு ஆழமான விளக்கம் தேவைப்படும். பொறியியல், நிர்வாகம், சட்டம், கணக்கு, கட்டிடக்கலை, மருத்துவம் இவை அவர்களின் பிரகாசமான துறைகள். குரு அவர்களுக்கு நேர்மறை பார்வை கொடுக்கும் போது அவர்களுடைய கல்வி ராஜயோகத்தை உருவாக்கும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் பிறரை ஈர்க்கும் ஆளுமை கொண்டவர்கள். மெதுவாக பேசுவார்கள், ஆனால் அவர்களின் வார்த்தைகள் ஆழமாக செல்லும். சமூகத்தில் அவர்களுக்கு ஒரு மிதமான மதிப்பு இருக்கும். ஆனால் நாற்பதுக்கு பிறகு அதுவே பெரும் புகழாக மாறும். அவர்கள் சமூகத்தில் தங்கள் நிலையை அமைதியாக கட்டி பிறகு வெடித்து வரும் ஒளியாக பிரகாசிப்பார்கள். அவர்கள் உடலால் வலிமையானவர்கள், ஆனால் மன அழுத்தம், வேலை சுமை போன்ற சில நேரங்களில் அவர்களை சோர்வடையச் செய்யலாம். சனி அவர்களின் உடலை சோதிப்பான், ஆனால் அதே சனி அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உறுதியான உடலையும் தருவான். நீர், பால், பச்சை காய்கறிகள், இயற்கை நடைப்பயிற்சி இவை அவர்களுக்கு மிகச்சிறந்த மருந்து. மகரம் ராசிக்காரர்கள் காதலில் மெதுவாக பழகுவார்கள், ஆனால் ஒருமுறை மனம் இணைந்தால் அதில் முழுமையாக மூழ்குவார்கள். அவர்கள் வெளிப்படையாக பாசத்தை காட்ட மாட்டார்கள், ஆனால் செயலில் அதை நிரூபிப்பார்கள். அவர்களின் துணைவி, துணைவர் இவர்களின் வாழ்க்கையின் அமைதியான நிழலாக இருப்பார். அன்பு இவர்களுக்கு உறுதியான அடித்தளமாகும்.
குறிப்பாக நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். ஒருமுறை யாருடன் நெருக்கம் ஏற்பட்டாலும் அந்த உறவை ஆயுள் முழுவதும் காத்து கொள்வார்கள். அவர்கள் குறைந்த நண்பர்கள் வட்டத்தில் இருந்தாலும் அதில் ஒவ்வொருவரும் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள். மகரம் ராசியினரின் நட்பு ஒரு வைரம் போன்றது, அரிது ஆனால் அளவில்லாதது. அவர்களுக்கு எதிரிகள் உருவாகலாம், ஆனால் நீண்ட நாட்கள் நீடிக்காது. சனி அவர்களுடன் இருப்பதால் எதிரிகள் தாமாகவே தளர்வார்கள். அவர்கள் போராட மாட்டார்கள். நேரம் அவர்களுக்காகவே வேலை செய்யும். அமைதியாக இருந்தால் கூட வெற்றி என்னுடைய பக்கம். இதுவே இவர்களின் வெற்றி கோட்பாடு. இவர்களின் செல்வம் திடீரென வராது, ஆனால் வந்ததும் நிலைத்து நிற்கும். சனி குரு யோகம், செவ்வாய் சூரிய யோகம் ஆகியவை இவர்களின் பண யோகங்களை திறக்கும். நிலம், சொத்து, நீண்ட கால முதலீடுகள், அரசு திட்டங்கள் இவை இவர்களுக்கு பெரும் வருமானத்தை தரும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பின் இவர்களில் பலர் கோடீஸ்வர நிலைக்கு செல்கிறார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகர ராசி வாழ்க்கை என்பது கடின உழைப்பின் கதையும் நிச்சய வெற்றியின் முடிவும் ஆகும். அவர்கள் சிறுவயதில் சோதனைக்கும், நடுவில் போராட்டத்திற்கும், இறுதியில் பெருமைக்கும் உரியவர்கள். அவர்களின் பயணம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் முடிவு மாபெரும் வெற்றி. அவர்கள் பிறந்தது சாதாரண வாழ்க்கைக்காக அல்ல, ராஜயோகத்துடன் வாழ்க்கையை நிரப்புவதற்காக. ஏனென்றால் குரு இவர்களுக்கு ஒளியூட்டும் நட்சத்திரம். குரு நல்ல நிலையில் இருந்தால் கல்வி, தொழில், திருமணம், செல்வம், பிள்ளை ஆசை அனைத்திலும் பெரும் அதிர்ஷ்டம் தருவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு ஆண்டுகள் குருவின் கருணையால் மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த காலங்கள். அந்த காலத்தில் அவர்கள் செய்த வேலைகள் வாழ்க்கையில் திருப்புமுனையாக மாறும். இவர்கள் கடவுளை வணங்கும் போது அது வெறும் வழிபாடு அல்ல, அது ஒரு நம்பிக்கை சடங்கு. அவர்கள் வேண்டிக் கொண்டதை விட கடவுள் அவர்களுக்கு அதிகம் தருவான். சனீஸ்வரன், பெருமாள், சிவன், அனுமன், துர்க்கை இவர்கள் இவர்களின் வாழ்க்கையில் பெரிய பங்காற்றுவார்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்வது அமைதியுடன், அதனால் அவர்கள் கருணையை எளிதில் ஈர்க்கிறார்கள். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் மெதுவாக உயர்வார்கள். ஆனால் உயர்ந்த பிறகு அவர்களை கீழே இறக்க முடியாது. அவர்கள் பெயர், மரியாதை, புகழ் எல்லாம் நாற்பது வயதிற்கு பிறகு அதிகரிக்கும். இதற்கு உதாரணம், அவர்கள் சொந்த ஊர், குடும்பம், சமூகத்தில் பெருமையாக விளங்குவார்கள். சிலர் ஊடகங்களில், அரசியலில், வணிகத்தில் அல்லது கல்வித்துறையில் நாடோடி புகழ் பெறுவார்கள். ஒருமுறை தீர்மானித்தால் அதை மாற்றுவது கடவுளுக்கும் கடினம். மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் முடிவில் உறுதியாக இருப்பார்கள். அவர்களின் முடிவு அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டது. இந்த குணமே அவர்களை தலைவர்களாகவும் பெரிய முடிவு எடுப்பவர்களாகவும் மாற்றும். ஒவ்வொரு மகர ராசிக்காரருக்கும் ஒரு தாமத யுகம் இருக்கும். அதில் அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். அந்த காலத்தில் நம்பிக்கை தளரலாம், உறவுகள் விலகலாம், முயற்சிகள் தோல்வியடையலாம். ஆனால் அதுவே சனி அமைக்கும் காலம். அந்த நேரம் முடிந்ததும் அவர்களின் வாழ்க்கை மீண்டும் புதிய ஒளியில் பிரகாசிக்கும்.
மேலும் இவர்களின் பிள்ளைகள் இவர்களின் பெயரையும் செல்வத்தையும் பல மடங்கு உயர்த்துவார்கள். குழந்தைகள் கல்வியிலும் கலைத்துறையிலும் சிறந்த நிலையை அடைவார்கள். சிலர் தங்கள் பிள்ளைகளின் மூலம் வெளிநாட்டில் குடியேறும் வாய்ப்பும் பெறுவார்கள். பிள்ளைகள் இவர்களுக்கு மன அமைதி மற்றும் பெருமையின் காரணமாக இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை நோக்கம் வெறும் வெற்றிக்காக அல்ல, மகத்துவத்திற்காக. அவர்கள் தங்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு அடையாளமாக உருவாக வேண்டும் என்ற எண்ணம் அவர்களை இயக்கும். அவர்கள் நான் பிறந்தது ஒரு காரணத்திற்காக என்ற உணர்வுடன் வாழ்வார்கள். அந்த நோக்கம் அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து தனியாக நிறுத்தும். வயது மேலேறும் போது இவர்களுக்கு தெய்வம் பற்றிய ஆர்வம் அதிகரிக்கும். சிலர் தியானம், யோகா, மந்திர சாதனை போன்றவற்றில் ஈடுபடுவார்கள். சனி அவர்களின் உள்நிலையை சுத்தப்படுத்தி அவர்களை உயர்ந்த ஆன்ம நிலைக்கு அழைத்து செல்லும். இவர்களின் ஆன்மீக யோகம் இறுதியில் அவர்களுக்கு மன அமைதி மற்றும் நிறைவு தரும். இவர்களின் வாழ்க்கை ஒரு மலையேற்றம் போல மெதுவாக உறுதியுடன் உச்சியை நோக்கி இரண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு இவர்களில் பலர் புகழின் உச்சியில் நிற்பார்கள். வெற்றி, செல்வம், மரியாதை, ஆன்மீக அமைதி அனைத்தும் ஒன்றாக குவியும் காலம் வரும். அந்த சமயத்தில் உலகம் இவர்களை உழைப்பால் வெற்றியை மீட்டவர்கள் என பாராட்டும். இவர்கள் பிறந்ததே ஒரு மகத்தான ராஜயோக வாழ்க்கைக்காக. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய மாதம் சூரிய பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்றைய மாதம் மகர ராசியின் பாக்கியஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். திட்டமிட்டபடி செலவுகளை கையாள்வது நன்மைகளை தரும். திடீர் பண ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் எதிர்பாராத நிதி நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துக்களை அவர்களிடமிருந்து புரிந்து கொண்டு செயல்படுங்கள். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. தொழில் முன்னேற்றம் பெறுவதற்கு சூரிய பகவானை வணங்குவது நல்லது. காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது பலன்களை தரும். ரோஜா மலர்கள் கொண்டு சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்வது பலன்களை அதிகரிக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யலாம். அதே போலதான் மகரம் ராசிக்காரர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு பெரிய வேலை கிடைக்கும். பொறுப்புகளுடன் கூடிய வேலை கிடைக்கும். எதற்காகவும் யாருக்காகவும் பயப்படாத சூழ்நிலை ஏற்படும். வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் மிக மிக நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பணவரவு நன்றாக இருக்கும். தைரியம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பத்தாம் இடத்தில் இரண்டு பாவிகள் இருப்பதால் நல்ல ஏற்றம் ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். காதல் அமைப்பு ஏற்றத்தை ஏற்படுத்தும். திருமண யோகம் உண்டாகும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். இடமாற்றம் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய யோகம் உண்டாகும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. தைரியம் ஏற்படும். நம்பிக்கை உண்டாகும். தொலைதூரத்திலிருந்து குட் நியூஸ் கண்டிப்பாக வரும்.
நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். தொழில் மாற்றங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு கட்டாயமாக நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும். பற்கள், தொண்டையில் பாதிப்புகள் இருப்பவர்கள் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சளி தொந்தரவால் சிரமத்துக்குள்ளாகும் நிலை ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என அனைத்து விதமான நல்ல மாற்றங்களும் ஏற்படும். அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் பிறர் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே நேரம் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்களும் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. காதல் அமைப்பிலும் பிறர் தலையீடு மற்றவர்கள் காதல் விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்ப்பதும் நல்லது. ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனமாக இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திங்கட்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். அதேபோல் புதாத்திய ராஜயோகத்தின் செல்வாக்கின் காரணமாக இந்த தந்திர யோதாசத்தினால் மகர ராசிக்காரர்களுக்கு பெரும் நன்மைகளை தரும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்திலும் திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சுப நிகழ்வுகள் நிகழ வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இதையெல்லாம் தாண்டி வேத ஜோதிடத்தின்படி செல்வாக்கு மிக்க கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். தோராயமாக இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒருமுறை தனது ராசியை மாற்றும் சுக்கிரன் தனது சஞ்சாரத்திற்கு இடையே மற்ற கிரகங்களுடன் சிறப்பு தொடர்பை உண்டாக்குகிறார். அந்த வரிசையில் தற்போது புளூட்டோ கிரகத்துடன் நூற்றி எண்பது டிகிரி கோண சிறப்பு தொடர்பை உண்டாக்கி வலிமையான நவபஞ்ச ராஜயோகத்தையும் உண்டாக்குகிறார். அன்பு, காதல், செல்வ வரவு, முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் கிரகமான சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி குறிப்பிட்ட சில ராசியினருக்கு அதிர்ஷ்டம் மற்றும் ராஜயோகத்தை வழங்குகிறார். அதில் மகர ராசியும் ஒன்று. அப்படிப்பட்ட மகர ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் நீங்கும் ஒரு காலமாக இது இருக்கும். சுக்கிரனின் பார்வை மகர ராசியினரின் வாழ்க்கையில் சாதகமான சூழ்நிலைகளை உண்டாக்கி தரும். ஏராளமான அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வரும். நீங்கள் செய்ய விரும்பும் பணிகளில் காணப்பட்ட தடைகள், தொழில் தொடங்க தடையாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் தானே விளங்கும். நீண்ட கால எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஒரு காலமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். கூட்டு முயற்சியில் செய்து வரும் பணிகள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொண்டு வரும். குடும்ப உறவுகளுடன் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். உயர் பதவி எதிர்பார்த்து காத்திருந்த பணியாளர்கள் தங்கள் திறமையை போற்றும் உயர் பதவிகளை பெறுவார்கள். தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வாய்ப்புகள் கிடைக்க அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வாழ்க்கை சிறப்பாக மாறும். அதிலும் முக்கியமாக குரு இவர்களுக்கு வலுவான ஆசீர்வாதம் அளிக்கும் காலங்கள் அவர்களின் வாழ்நாள் மாற்றங்களாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்த ஆண்டுகளில் குருவின் கிருபையால் செல்வம், பதவி, பெயர், வெளிநாட்டு வாய்ப்பு, திருமண நன்மைகள் அனைத்தும் பெருகும். குரு இவர்களுக்கு காணாமல் காக்கும் தெய்வம் போல செயல்படுவான்.
இவர்களில் பலர் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளால் அல்லது வணிக வாய்ப்புகளால் பெரும் செல்வம் சேர்ப்பார்கள். சனி மற்றும் ராகு இணைந்தால் திடீர் வெளிநாட்டு வருமானம் உருவாகும். அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இவர்களின் அதிர்ஷ்டம் மலரும். இவர்கள் நாட்டை தாண்டி பெயர் பெறும் ராசிக்காரர்கள். குறிப்பாக மகரம் ராசியினர் வயது மாறும் போது தெய்வீக உணர்வு மிக்க அதிகரிக்கும். அவர்கள் தியானம், உளவியல் அல்லது யோகத்துறையில் ஈடுபட்டு அமைதியை தேடுவார்கள். சிலர் தங்கள் சொந்த ஆன்மீக வழியை உருவாக்குவார்கள். இந்த ஆன்மீக ஒளியே அவர்களை அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கும். இதற்கு உதாரணமாக ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை முழுமையாக மாற்றமடையும். அவர்கள் சாதாரண நிலையில் இருந்து மிகப்பெரிய செல்வம், புகழ், மரியாதை நிலைக்கு செல்வார்கள். அந்த காலத்தில் சனி குரு இணைந்து இவர்களுக்கு மகா ராஜயோகம் தருவார்கள். அது இவர்களின் வாழ்க்கையில் பொற்காலம், நட்சத்திரம் போல பிரகாசிக்கும் யுகம். மகரம் ராசியினர் தங்கள் குடும்பத்திற்கு பெருமை சேர்ப்பவர்கள். அவர்கள் பெற்றோருக்கும் நிம்மதி தருவார்கள். உறவினர்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். குடும்பத்தில் அவர்களை அனைவரும் ஆலோசனை கேட்கும் நபராக மதிப்பார்கள். அவர்களின் பெயர் குடும்ப மரபில் தலைமுறையாக சொல்லப்படும். இவர்களின் வாழ்க்கை மெதுவாக கட்டப்படும் ஒரு அரண்மனை போல ஒவ்வொரு கல்லும் உழைப்பால் வைக்கப்படும். இறுதியில் அது பிரமாண்டமாக நிற்கும். அவர்கள் எதிர்காலத்தில் தலைவர்கள், நிர்வாகிகள், சிந்தனையாளர்கள் அல்லது பன்முகத் திறமை கொண்ட பெர்சனாலிட்டிகளாக மாறுவார்கள். அவர்களின் ஒளி காலத்தால் கூட மங்காது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் விதி உழைத்தே உயர்வது. சனி அவர்களை தாமதமாக ஆசிர்வதிப்பான், ஆனால் ஆசிர்வதித்தும் நிறைவு தருவான். ரெண்டாயிரத்தி முப்பது முதல் ரெண்டாயிரத்தி நாற்பது வரை இவர்களின் வாழ்க்கை புனிதமாக மாறும். செல்வம், புகழ், அமைதி, ஆன்மீகம் அனைத்தும் கலந்த மகிமை காலம். இவர்களின் பெயர் வரலாற்றில் எழுதப்படும். அவர்கள் பிறந்தது வெறும் வாழ்க்கைக்காக அல்ல, ராஜயோகம் நிறைந்த மரபை உருவாக்குவதற்காக. அதே போலதான் மகரம் ராசிக்காரர்களின் உழைப்பு வெறும் வேலையல்ல, அது ஒரு தியானம். அவர்கள் ஒரு செயலை தொடங்கும் போது அதில் முழு மனதையும் செலுத்துவார்கள். அந்த உறுதியே அவர்களின் வெற்றியின் மூலக்கூறு. அவர்களுக்காக கடவுளும் சொல்வார், இவர்கள் முயற்சித்தால் அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வரும். மேலும் சோதனை எத்தனை வந்தாலும் இவர்களின் மனம் தளராது. ஒரு தவறு நடந்தாலும் அதை அவர்களே சரி செய்வார்கள். மற்றவர்களை குறை கூற மாட்டார்கள். சரி, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வாழ்க்கை நட்சத்திர ஒளியில் மின்னட்டும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.